முதலமைச்சர் ஸ்டாலினின் வெளிநாட்டு பயணத்துக்கு முன் அமைச்சர் udhayanidhi stalin துணை முதலமைச்சராகவோ அல்லது பொறுப்பு முதலமைச்சராகவோ நியமிக்கப்படுவார் என்ற தகவல் வெளியாகி அரசியல் களத்தை சூடுபிடிக்க வைத்துள்ளது. கலைஞர் கருணாநிதி மறைவுக்கு பிறகு தீவிர அரசியலுக்குள் நுழைந்தார் udhayanidhi. 2019க்கு பிறகு காட்சிகள் மாறின. கட்சியின் இளைஞரணி செயலாளராக நியமிக்கப்பட்டார் udhayanidhi. அதே ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு முழுவதும் சுழற்சி அடித்து பிரச்சாரம் செய்தார் udhayanidhi. 2021ஆம் ஆண்டு தேர்தலில் சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி தொகுதியில் போட்டியிட்டு அபார வெற்றி பெற்றார். அந்த தேர்தலில் திமுக கூட்டணி வெற்றி பெற்ற நிலையில் முதலமைச்சராக மு.க. ஸ்டாலின் பதவியேற்றார். அவரின் அமைச்சரவையில் மகன் udhayanidhiயின் பெயர் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்பட்டது. ஆனாலும் அவர் பெயர் இடம்பெறாதது அனைவருக்கும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. udhayanidhiயை அமைச்சராக்க வேண்டும் என்று முதன் முதலில் வேண்டுகோள் விடுத்தவர் அவரது நெருங்கிய நண்பரும் அமைச்சருமான அன்பில் மகேஷ். அதேபோல முக்கிய அமைச்சர்களான செந்தில் பாலாஜி, KN Nehru, Sekar Babu ஆகியோரும் udhayanidhi stalin அமைச்சரவையில் இடம்பெற வேண்டும் என்று வெளிப்படையாகவே தெரிவித்தனர். தான் அமைச்சராவது குறித்து செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும் போதெல்லாம் புன்னகையை மட்டுமே பரிசளித்துவிட்டு சென்றார் udhayanidhi. இந்த நிலையில் எம்எல்ஏவாகி 1.5 ஆண்டுகளுக்கு பிறகு 2022ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி தமிழ்நாடு அரசின் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை அமைச்சராக udhayanidhi பொறுப்பேற்றார். இந்த நிலையில் அரியலூரில் பேசிய அமைச்சர் சிவசங்கர் udhayanidhi துணை முதல்வராக வேண்டும் என்று தெரிவித்தார். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தொழில் முதலீடுகளை ஈர்க்க சிங்கப்பூர், ஜப்பான் மற்றும் துபாய் செல்லும் முன்பு udhayanidhiயை துணை முதல்வராக்கிவிட்டு செல்வார் என்று பேசப்பட்ட நிலையில் அப்படி ஏதும் நடைபெறவில்லை. அமைச்சராக பொறுப்பேற்று ஓராண்டு முடிவடைந்த நிலையில் கட்சியிலும் ஆட்சியிலும் udhayanidhiக்கு கூடுதல் முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு வருகின்றது. இந்த நிலையில் சென்னையில் நடைபெற்று முடிந்த உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டை அடுத்து முதலமைச்சர் ஸ்டாலின் ஜனவரி 28ஆம் தேதி ஸ்பெயின் செல்கிறார். தொடர்ந்து அமெரிக்கா, ஆஸ்திரேலியா நாடுகளுக்கும் செல்ல உள்ளார். சுமார் 15 நாட்கள் இந்த பயணம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. முதலமைச்சர் வெளிநாட்டு பயணம் செல்லும் போது மூத்த அமைச்சரை பொறுப்பு முதல்வராக நியமிப்பது வழக்கம். எனினும் இந்த முறை அமைச்சர் udhayanidhi பொறுப்பு முதல்வராக நியமிக்கப்படலாம் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இன்னும் சிலர் செயல் முதலமைச்சராக udhayanidhi ஆக்கப்படலாம் என்று தெரிவித்துள்ளனர். அல்லது துணை முதல்வராக udhayanidhi stalin நியமிக்கப்படுவார் என்றும் கூறப்படுகிறது. எது எப்படியோ சேலத்தில் ஜனவரி 21ஆம் தேதி நடைபெறவுள்ள திமுக இளைஞரணி மாநாட்டிலோ அல்லது அதற்கு பிறகோ இது குறித்த அறிவிப்பு வெளியாகும் என்று நம்பத்தகுந்த வட்டாரத்தில் தகவல் வெளியாகியுள்ளது.